ஒரு அழகான சின்ன கிராமத்தில் ஆதிரான்னு ஒரு பொண்ணு அவங்க அம்மா அப்பா கூட ஒரு சின்ன குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தா. அவ அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வயசானதால் அவங்களால வேலைக்கு போக முடியல. அதனால் ஆதிரா நாலஞ்சு வீட்டுக்கு வீட்டு வேலை செஞ்சு அவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டு வந்தா. ஒரு நாள் ஆதிரா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அவளோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. அப்போ வழியில ஒரு வயசான முதியவர் ஆதிராவை கூட்டாரு.
ஏமா ஆதிரா, இங்க வாமா, நான் வீட்டுக்கு போகணும், என்னால நடக்க முடியல, என்னை கை தாங்களா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு விடுமா ப்ளீஸ்.
கவலைப்படாதீங்க ஐயா, நான் உங்களை பத்திரமா உங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போய் விடுறேன். ஆமாம், உங்கள் வீடு எங்கே இருக்கு?
ஆத்து பக்கத்துல ஒரு சின்ன குடிசையில தாம்மா நான் இருக்கேன்.
முதியவர் தான் இருக்கிற இடத்த சொன்னதும் ஆதிரா அந்த முதியவரை அவரோட வீட்டுக்கு கூட்டுன்னு போய் விட்டா. அப்போ அந்த முதியவர் ஆதிராவுக்கு நன்றி சொல்லும் விதமா,
ரொம்ப நன்றிமா கண்ணு, நீ ரொம்ப நல்லா இருக்கணும். நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். பக்கத்துல இருக்க காட்டுல ஒரு நீலாம்பரி கோவில் இருக்கு. அங்க போய் கடுமையா தவம் இருந்து எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுளை நம்பி வேண்டி கேட்டுக்கிட்டா அவங்க நேர்ல வந்து அருள் தந்து நம்ம கஷ்டத்தை சரி பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றி ஐயா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரா வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு ராத்திரியே அந்த குடிசை வீடு இடிஞ்சு விழுந்துச்சு. அவளோட அம்மா அப்பா அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க. ஆதிரா ஒரு வழியா அந்த இடிஞ்ச வீட்டிலிருந்து அவங்க அம்மா அப்பாவை மீட்டுட்டா. ஆனால் வீடு இடிஞ்சு அவங்க மேலே விழுந்ததால் அவங்களுக்கு நிறைய அடிபட்டு இருந்துச்சு. ஆதிரா அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போய் சேர்த்தா. அப்போது டாக்டர்,
தலையில ஆப்ரேஷன் பண்ணணும், நிறைய செலவாகும், உடனே போய் பணத்தை கட்டுமா, அப்பதான் ஆப்ரேஷன் பண்ண முடியும்
அப்படின்னு டாக்டர் சொன்னதை கேட்ட ஆதிரா மனசுடைஞ்சி போனான். அப்புறம் அவ வீட்டு வேலை செய்கிற வனஜா வீட்டுக்கு உதவி கேட்க போனான்.
அம்மா, என் அப்பா அம்மாவுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற டாக்டர் நிறைய பணம் கட்ட சொல்கிறாரு. கடனா கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
என்னது பணமா? நான் உனக்கு பணம் கொடுத்தா உன்னால அதை திருப்பி கொடுக்க முடியுமா?
பணம்லாம் ஒன்றும் கிடையாது, கிளம்பு இங்கிருந்து.
ஆதிரா எவ்வளவோ கெஞ்சினா. ஆனால் வனஜா காதுலையே வாங்கலை. ஆதிரா வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே அங்கே இருந்து போனான். அப்புறம் அந்த ஊரில் இருந்த எல்லார்கிட்டையும் உதவி கேட்டா. ஆனால் ஆதிராவுக்கு யாருமே உதவி பண்ணலை.
ஐயோ கடவுளே, இப்போ எங்கள் அம்மா அப்பாவை நான் எப்படி காப்பாற்றுவேன்?
அப்படின்னு புலம்பி அழுதா ஆதிரா. அப்போதான் ஆதிரைக்கு அந்த முதியவர் சொன்னது ஞாபகம் வர அந்த காட்டுக்கு போனான். அந்த கோவிலில் நீலாம்பரி சிலை இருந்துச்சு. அந்த சிலையை பார்த்த ஆதிரா காட்டு உள்ள இருந்த பூக்களெல்லாம் பறித்து சாமிக்கு வச்சு தவம் செய்ய ஆரம்பிச்சா. சில நாட்கள் கடக்க திடீர்னு ஒரு நாள் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனால் ஆதிரா அவளோட அந்த தவத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா. ஒரு நாள் பெரிய பாம்பு ஒன்று ஆதிர காலை சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஆதிரை பயப்படாம தவத்தை கடைபிடிச்சா. அப்போ ஒரு வெளிச்சம் வந்தது. அதில் நீலாம்பரி கடவுள் நிலா ரூபத்தில் அருள் தந்தாங்க.
உன்னோட தவத்தினால தான் நான் வந்திருக்கேன். உனக்கு என்ன வேண்டும் மகளே?
ஆதிரை அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் சொன்னான்.
சரி, உன்னோட ஆசை நிறைவேறும்.
அந்த நீலாம்பரி கடவுள் ஒரு மாயாஜால வீட்டை உருவாக்குச்சு. அதில் ஒரு மாய மாட்டை உருவாக்குச்சு.
நீ எதுக்கும் பயப்படாத. நான் உன்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்றேன். இந்த மாடு கொடுக்குற பாலை உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு முதல்ல கொடு. அவங்களுக்கு உடல் நலம் சரியாகிரும். அப்புறம் தினமும் அந்த மாடு கொடுக்குற பாலை விற்று நீ உன்னோட குடும்பத்தை பார்த்துக்க.
இதை சொல்லிட்டு அந்த நீலாம்பரி கடவுள் மறைஞ்சிடுச்சு. உடனே ஆதிரா அந்த மாய வீட்டுக்குள்ளே போனான். அடுத்த நிமிஷம் அந்த வீடு அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு போச்சு. மாடு கொடுத்த பாலை அவளோட அப்பா அம்மாவுக்கு கொடுத்தா. அந்த பாலை குடித்த உடனே அவங்களுக்கு உடம்பு பரிபூரணமாக சரியாயிடுச்சு. அடுத்த நாள்ல இருந்து ஆதிரா அந்த மாடு கொடுத்த பாலை சந்தையில் விற்று கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் ஆதிராவுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் வனஜா தெரிஞ்சுக்கிட்டா. ஒரு நாள் ஆதிரா அவளோட அப்பா அம்மா கூட நடந்து போய்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க வீட்டுக்குள்ள போன வனஜா மாயாஜால மாடை பார்த்து,
இனிமே நீ எனக்கு தான் சொந்தம்
அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மாயாஜால மாடு பத்து மாடா மாறுச்சு. இதை பார்த்த வனஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்போ மாயாஜால மாடு வனஜாவை முட்டி கீழே தள்ளி தாக்குச்சு. வனஜா
ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே, என்னை விட்டுடு
அப்படின்னு கத்திக்கிட்டே அங்கிருந்து வேகமா ஓடிட்டா. அப்போ வழியில ஆதிராவை பார்த்த வனஜா,
எப்படி உனக்கு அந்த மாயாஜால மாடு கிடைச்சது?
அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆதிரா வனஜா பண்ணதுக்கு பழி வாங்காம நடந்த எல்லாத்தையும் சொன்னான். இதை கேட்ட வனஜா உடனே அந்த காட்டுல இருக்க நீலாம்பரி கோவிலுக்கு போய் தவம் பண்ணான். கடைசியில அந்த நீலாம்பரி கடவுளும் வந்துச்சு.
உன்னோட தவத்தினால தான் நான் இங்க வந்திருக்கேன். என்ன வேணும் உனக்கு?
நீ என்னோட வீட்டு வேலைக்காரிக்கு வெள்ளியில ஒரு மந்திர வீடு கொடுத்துருக்க. ஆனா எனக்கு தங்கத்துல ஒரு மாயாஜால வீடு கொடு.
சரி, நான் உன்னுடைய ஆசையை நிறைவேத்துறேன்.
சொன்ன மாதிரியே நீலாம்பரி கடவுள் ஒரு தங்க மாயாஜால வீடை கொடுத்துச்சு. உடனே வனஜா அந்த தங்க மாயாஜால வீட்டுக்குள்ள போனான். அங்க ஒரு எரும மாடு நின்றுட்டு இருந்துச்சு. வனஜா உள்ள வந்ததும் வேகமா ஓடி வந்து ஒரு முட்டு முட்டுச்சு. வனஜா வேகமா கீழே விழுந்த அப்புறம்,
ஐயோ ஏம்மா, என்ற இடுப்பே உடஞ்சி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
வனஜா அலறிக்கிட்டே நீலாம்பரி கடவுள்கிட்ட போய் நடந்ததை சொல்லி கோவமா கேட்டா.
உன்ன மாதிரி தப்பானவங்களுக்கு இந்த மாதிரி வீடு தான் கொடுப்பேன். நீ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தப்பானவ. இன்னையில இருந்து ஒரு வருஷத்துக்கு அந்த வீட்டை விட்டு உன்னால எங்கேயும் போக முடியாது.
இதை சொல்லிட்டு நிலா மறைஞ்சு போயிடுச்சு.
ஏய் வனஜா, என்னோட எருமைக்கு பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வந்து வை.
உடனே வனஜா பயந்து போய் சாப்பாடு கொண்டு வந்து வச்சா. எருமை அந்த சாப்பாட்டை உடனே சாப்பிட்டுடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ஆனதும் அந்த தங்க மாயாஜால வீடு மறுபடியும் சாப்பாடு கொண்டு வர சொல்லிச்சு. இப்படி எருமைக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தா வனஜா. கொஞ்ச நாள்லயே தானியங்கள் எல்லாம் காலியாயிடுச்சு. வனஜா அவகிட்ட இருந்த பணத்தை வச்சு சந்தையிலிருந்து தானியங்கள் வாங்கிட்டு வந்து சமைச்சு போட்டா. ஆனால் அதுவும் கொஞ்ச நாள்லயே காலியாயிடுச்சு.
அட என்றா இது, இந்த எருமை இந்த தீனி திங்குது. இப்படியே போச்சுன்னா அந்த வேலைக்காரியோட பழைய நிலைமையில பிச்சைக்காரியா இருந்தாலே அப்படிதான் ஆகணும் போல.
இப்ப நான் என்ன பண்றது?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்னோட எருமைக்கு சமைச்சு போட்டு தான் ஆகணும். இல்லைனா அவன் உன்னை மிதி மிதின்னு மிதிச்சே கொன்னுடுவான். புரிஞ்சுதா?
வேற வழி இல்லாத வனஜா பேங்க்ல இருந்த பணம், நகை எல்லாத்தையும் கொடுத்து தானியம் வாங்கி சமைச்சு போட்டான். அதுவும் கொஞ்ச நாள்லயே காலியாகிடுச்சு.
ஐயோ கடவுளே, இப்ப என்கிட்ட கொஞ்ச நிலமும் என்னோட வீடும் தான் இருக்கு. இதுவும் இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ எல்லாத்தையும் வித்து என்னோட எருமைக்கு சமைச்சு போட்டு தான் ஆகணும். உனக்கு வேற வழியே இல்லை.
தங்க வீடு இப்படி சொன்னதும் வேற வழி இல்லாத வனஜா அவகிட்ட இருந்த எல்லாத்தையும் விற்று எருமைக்கு சமைச்சு போட்டா. இப்போ வனஜா கிட்ட ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் இழந்து அவ ஏழையே ஆகிட்டா. அப்போதான் தான் தவற உணர்ந்த வனஜா,
ஐயோ பகவானே, இப்பதான் எனக்கு என்னோட தவறே புரியுது. எல்லாத்துக்கும் என்னோட பேராசை தான் காரணம்
அப்படின்னு மனம் திருந்தி வனஜா அழுதா.
ஆமா, நீ ஒரு பேராசக்காரியா இருந்ததால தான் உனக்கு இந்த தண்டனைய கொடுத்து உன்னை திருத்தின. மத்தவங்க கஷ்டப்படும் போது உதவி பண்ணாம இருந்தா இதுதான் தண்டனை.
நீ சொல்றது சரிதான். இப்பதான் எனக்கு அது புரியுது. நான் இனிமே யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னால முடிஞ்ச வரை எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு.
இப்படி தான் வனஜாவுக்கு ஒரு பாடம் கிடைச்சிது. வனஜா இனிமே நல்லவளா நடந்துப்பா. வனஜாவுக்கு நடந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.